இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் நம்ம ஒரு டார்கெட் கொடுக்குறோம். என்னென்னா, இங்கே வந்து வீடு கட்டணுங்க. இங்கே வந்து வீடு கட்டணும். வீடு வந்து இவரும் எப்படி கட்டுவார்னா, அவங்களும் எப்படி கட்டுவாங்கன்னா, நான் சொல்கிற மாதிரிலாம் அவங்க கட்டுவாங்க. இவர் வந்து என்ன என்ன செய்வார்னா, நான் என்ன சொல்கிறேனோ அதை கேட்டு செய்வார். இவங்க வழக்கம் போல் நான் சொல்கிறத நான் ஒன்று சொன்னால் இவங்க ஏருக்கு மாறாக செய்வாங்க. காது காதுன்னா லேது லேதும்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் வந்து ஆட்களை கூட்டிகிட்டு வந்து இங்கே வந்து சத்திரமாக வீடு கட்டணும். சரியா? இப்போது நான் நான் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க கொடுக்க you you do it. முதல்ல முதல் வீட்டை வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா, இவர் கட்டுறார். நம்ம அருமையான சகோதரர் வந்து எப்படிப்பட்ட ஆள் அப்படின்னு சொன்னால், லைக் ஜீசஸ் கேம்புக்கு பாண்டிச்சேரியிலேருந்து வந்திருக்கிறார். பாண்டிச்சேரி தங்கம் அவர், பாண்டிச்சேரி சிங்கம் அவர். அதனால் இவர் என்ன பண்ணுறாருன்னா, இந்த கேம்புக்கு வந்ததுக்கப்புறம் கையில் பைபிள் தூக்கிக்கிறார். இப்போ இவர் வந்து எப்படி வீடு கட்டுறார் பாருங்க. இங்கிருந்து போகும்போது இவர் ஒரு முடிவோட போறார். என்ன முடிவோடனா, இனிமே ஜெபம் பண்ணணும், பைபிளை வாசிக்கணும். இது வரைக்கும் நான் ஒரு மாதிரி இருந்தேன், இனிமே நான் அப்படி இருக்க போறதில்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்துக்கிறார். ஓகேவா? ம் சரி. இவர் அப்படி ஒரு முடிவு எடுத்தாச்சு. இப்போ எடுத்துட்டு எடுத்த உடனே ஆண்டவர் என்ன பண்றாரு, பழைய கூட்டத்திலிருந்து ஆண்டவர் இவரை வேறு பிரிச்சுட்டார். இப்போ அது மட்டும் இல்லை, இவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய வேண்டாதவைகளெல்லாம் உரிச்சு எடுத்து, வேண்டாத மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கிறதெல்லாம் பிடுங்கி எடுத்து குப்பையில் போட்டார். எல்லாம் டஸ்ட்பின்ல கொண்டு வந்து போட்டாச்சு. இப்போ இவருக்கு எப்படி ஒரு ஃபீலிங் வந்துருச்சுன்னா, நான் வந்து தனியாக இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, எனக்கு வேற யார் இருக்கிறா, ஜீசஸ் தான் இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இவர் முட்டிங்கால் போட்டு ஜெபம் பண்றார். இவர் முட்டிங்கால் போட்டு ஜெபம் பண்ணி பைபிள் வாசிக்கிறார். பைபிள் இருக்கிற வசனங்களை புரட்ட ஆரம்பிக்கிறார். டெய்லி இவருக்கு என்ன வேலைன்னா பைபிளை பார்க்க வேண்டியது, படிக்க வேண்டியது. இது இவர். நம்ம அக்காவை பற்றி கொஞ்சம் சொல்லலாம். நம்ம கண்ணாடிக்கார அக்கா இங்கெல்லாம் வந்தாங்க. கடவுள் எல்லாத்தையும் பிரித்து எடுத்தார், எல்லாத்தையும் உரிச்சு எடுத்தார், எல்லாத்தையும் போயிடுச்சு. ஆனால் இவங்க உள்ளுக்குள்ளே வரும்போது இவங்க கூட இவங்க வர்றதுக்கு முன்னாடி இவங்க கூடயே மிஸ்டர் பாய் ஃப்ரெண்டு சேட்டன் அவர் வந்து கூடயே வந்தார். ஆனால் இவர் இந்த இந்த கேட்டுக்குள்ள நுழையும் போது, ஏய் இது இங்கே போற, இரு வந்துடுறேன். என்னது யார்கிட்ட? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள அக்கா வந்திருக்கிறாங்க. சரியா? இங்கே கடவுள் என்ன செஞ்சார்? எல்லாத்தையும் இடிச்சு உடச்சி எடுத்து மண்டைக்குள்ள ஓடிட்டு இருக்கிறலாம் உரிச்சு எல்லாத்தையும் கொண்டு போய் குப்பையில போட்டாச்சு. இந்த அக்கா இங்கே வந்து பைபிள்லாம் வாசிக்கிறாங்க. பயங்கரமாக பைபிள் வாசனம் சொன்னால் டக்கு டக்கு டக்குன்னு வசனத்தை அடிச்சு தூக்கி வீசிட்டாங்க. ஆனால் வாசிக்கும் போதே மெதுவாக உட்கார்ந்த சேர்லேருந்து எட்டி பார்க்குறாங்க. யார? நம்ம பாய் ஃப்ரெண்டை. அங்கே சாட்டன் அந்த பாய் ஃப்ரெண்டு அவர் வெளியே நின்றுருக்கிறார். என்னடா இது? ஓகே, அடுத்த வசனம் சொல்லுங்க சொல்லுங்க டக்குன்னு வாசிச்சிருக்காங்க. இப்போ நம்ம அக்கா இங்கிருந்து புறப்பட்டு வீட்டிற்கு போக போகிற நேரம் வந்தாச்சு. ஒரே சந்தோஷம். ஆனால் நம்மகிட்ட என்ன சொல்கிறாங்க, போக ரொம்ப வருத்தமாக இருக்குது, இங்கேயே இருந்தெல்லாம் போல இருக்குது பிரதர், பேசாம இங்கேயே வச்சுக்கிறீங்களா பிரதர்? இல்லைடா சாமி, நீ போய்தான் ஆகணும் அப்படின்னு சொல்ல உடனே இந்த அம்மா பேக்கெல்லாம் எடுத்துட்டு சோகமாக மூஞ்சி வச்சுட்டு இருந்தாலும் ஓரக்கண்ணில் அப்படி பார்த்துக்கிறாங்க. யார? ஆமாம், பார்த்துட்டு அப்படியே போய் பேக்கோட போகிறாங்க. பாய் ஃப்ரெண்டு அவ்வளோ நேரம் அப்படியே குத்த வச்சு உட்காந்துட்டே இருக்கிறார் அங்கே வெளியில். பாவம் அந்த கேட்டுக்கு முன்னாடியே ஆனு கரெக்டாக இவங்க வெளியில் போன வெளியில் போகிறதுக்கு முன்னாடியே இவங்க நடந்து வர வரவே அவருக்கு வாசம், ஆட நம்மால் வந்தாச்சுரோய் அப்படின்னு சொல்லி அங்கே அப்பவே பாருங்க எந்திரிச்சு ரெடி ஆயிடுச்சு. இவங்க வெளியில போன உடனே இவங்க பேகுக்குள்ள டபார் நெட்டி குதிச்சிச்சு. இவங்க இப்படி சுற்றி முத்தி பார்த்துட்டு பேகுக்குள்ள கை விட்டு, கவலைப்படாத நான் இங்கே தான் இருக்கிறேன், எங்கே போயிட்டு ஒரு நாலு நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டுக்கு போனாங்க. இப்போ ரெண்டு கேரக்டர், ஒரு கேரக்டர் ஆமாம் ஒரு கேரக்டர் ஒரே பைபிள் தான், ஒரே ஜெபம் தான், ஒன்றும் கேட்க வேண்டாம். பசங்கள்லாம் பார்த்து சொல்கிறாங்க, என்னடா டே ரொம்ப மாறிட்டடா டே, ஏன் பெரிய பைபிள், பெரிய ஜெபம் பண்ண பெரிய பரலோகத்தையே போயிருப்ப போல இருக்குது. ஆனால் அதை பற்றி அவர் கவலைப்பட மாட்டேங்கிறார், ஜெபம் பண்ணிட்டே இருக்கிறார். இப்போ இந்த அக்கா வீட்டுக்கு போய் என்ன பண்றாங்க, இவங்க மனசுல தோணுன மாதிரி இங்க ஒரு வீட்டை கட்டுறாங்க. ஓகே, உங்களுக்கு எப்படி வேணா கட்டிக்கலாம். இவருக்கு நான் பிளான் சொல்லிட்டேன், இவருக்கு வந்து ஸ்கொயர் வீடு அப்படின்னு சொல்லியாச்சு. உங்களுக்கு உங்க இஷ்டத்துக்கு கட்டிக்கலாம். நான் ரொம்ப சந்தோஷமா டான்ஸ் ஆடிட்டு போய் நீங்க ஆட்கள்லாம் கூப்பிட்டு வந்து இங்க வீடு கட்டுங்க. ஆ, நீங்க நீங்க கலக்குங்க. சே என்னடா ஏடாச்சே, இன்னும் வேணா ஆட்கள் வேணா போய் கூப்பிட்டுக்கலாம். இந்த கட்டியா நீ வந்து இப்போ வேடிக்கை பார்த்துருக்கிற, அது பாட்டுக்கு வ- வளர்ந்துட்டே இருக்குது, அது பாட்டுக்கு எந்திரிக்குது, அது என்ன மரமா வீடியா?
சே, அட்டகாசமான வீடா இருக்குது. ஏ, உள்ளுக்குள்ள போய் குடியே இருக்கலாம் போல இருக்குது. கிச்சன் எங்கப்பா? வருமா? இனிமே தான் வருமா? சரி, ரைட், ஓகே. ஆப்பா, ம், சே, இவங்க தான் கதவுன்னு நினைக்கிறேன் இல்லையா? இப்போ இவங்க அப்படி இப்படின்னு சொல்லி எப்படியோ ஓரளவுக்கு வீட்டை கட்டி நிறுத்திட்டாங்க. இப்போ நம்மால் வந்து ஜபமோ ஜபம். கடைசியில் இவர் எந்திரிக்கிறார், இவர் போய் வீட்டை கட்டுறார். போங்க. இவர் என்ன பண்றாருன்னா, இவர் தனியாக போக மாட்டேங்கிறார், யோசிக்கிறார் என்ன பண்ணலான்னு. நம்ம ஜீசஸ் இருக்காரா? ஜீசஸ் வாங்க சீக்கிரம். ம் இப்போ ஜீசஸ் கூப்பிடுறார். ஜீசஸ் என்ன பண்றாருன்னா, இவருக்கு பக்கத்தில் வந்தாச்சு. இப்போ ஜீசஸ் வந்து இவர் பைபிள் வாசிக்கும் போது இவருக்கு ஒரு ஆலோசனை சொல்றாரு. டக்குன்னு இவருக்கு ஒரு லைட் எரியுது. இவர் போறார். இவர் உள்ளுக்குள்ள போகும்போது ஜீசஸ் காண்பிக்கிறார் ஆட்களை. பாருங்க, போங்க, போய் ஆட்களை கூட்டு வர்றார். ம் சீக்கிரம். இப்போ இப்போ இவங்க டிஸ்கஷன் யார் யாருன்னா, ஜீசஸ், பைபிள், அவர் தான். ம் சீக்கிரம். ஆ, அவர் காமிச்ச உடனே அவங்களெல்லாம் கூப்பிடுறாரு. அவங்கெல்லாம் வர்றாங்க. ஆ வாங்க, நீங்கள் பார்த்துக்குங்க. இப்போ ஜீசஸ் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பார். அந்த மாதிரிலாம் இதை கட்டுறீங்க. Come on, come on, build it. கேட்டுக்குங்க, என்ன பண்ணணும்னு கேளுங்க அவர்கிட்ட. ஆ அவர் சொல்லுவார், நீங்கள் கேட்டு போய் அதை செஞ்சிடணும். ஓகே. நம்ம அருமையான தம்பியும் நம்ம ஜீசஸும் சேர்ந்து ஒரு அடுக்குமாடி கட்டடத்தை கட்டாங்க. ஜோரா கைத்தட்டிடலாம். ஓகே. அது கூரை விழுந்துருச்சே, காத்தே வரலையா, அதுக்குள்ள கூரை விழுந்துருச்சு ஐயா. ம் இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா, இங்கே இதுக்கும் அதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னா, அக்கா நம்ம என்னெல்லாம் யோசிச்சாங்களோ அதெல்லாம் செஞ்சாங்க. அப்புறம் எல்லாத்தையும் முடிக்கி விட்டாங்க. அது அதுவாக வந்து சேர்ந்துக்குச்சு, அப்படியே எல்லாம் வந்துருச்சு. ஆனால் இங்கே வந்து இங்கே ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப பயங்கர பாண்டடாக இருக்குது. அம்மா பயங்கரமாக இருக்குதுயா. போய் நம்மளே இடிஞ்சு விழுந்தாலும் அது இடிஞ்சு விழுகாது போல இருக்குது. இப்போ நம்ம எல்லாரும் பைபிள் எடுத்துக்கொள்வோம். பைபிள் எடுத்துக்கொள்வோம். லூக்காஸ் ஆறாம் அதிகாரம் ஆறாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாவது வசனம். எல்லாரும் எடுத்துங்க, எல்லாரும் எடுத்துங்க. என்னிடம் வந்து என் வார்த்தைகளை கேட்டு அவற்றின்படி செயல்படும் எவரும் யாருக்கு ஒப்பாவார் என உங்களுக்கு நான் எடுத்து காட்டுகிறேன். அவர் ஆழமாய் தோண்டி பாறையின் மீது அடித்தளம் அமைத்து வீடு கட்டிய நம்மவருக்கு ஒப்பாவார். ம் வெள்ளமாறாக பெருக்கெடுத்து அந்த வீட்டின் மேல் மோதியும் அதை அசைக்க முடியவில்லை. ம் அது நன்றாக கட்டப்பட்டிருந்தது. நான் சொன்னவற்றை கேட்டும் அதன்படி செயல்படாதபடி பையுக்குள்ளே பிசாசை தூக்கி போட்டுக்கொண்டு நடந்து போனவரை அடித்தளம் இல்லாமல் மண் மீது, அடித்தளம் இல்லாமல் சுடிதார் மீது, சொல்லுங்க, ஃபேஷன் டெக்னாலஜி மீது, என்னங்க, கம்மல் மீது, கரெக்டா இல்லையா? ஓ மண்ணா, நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கிற மண்ணா, மண் மீது வீடு கட்டியவருக்கு ஒப்பாவார். ஆறு பெருக்கெடுத்து அதன் மேல் மோதிய உடனே அது விழுந்தது. இப்போ நம்ம எல்லாரும் இத்தனை பேர் இருக்கிறோம் இல்லையா, நம்ம எல்லாரும் சேர்ந்து இப்போ என்ன பண்ணணும், ஊதலாம். ஊதலாமா? Start. One two three four. என்னையா ஊத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி விழுந்துட்டீங்க. இருங்க, அப்படியே கிடங்க, அப்படியே இருங்க. இப்போ நீங்க வந்து இதெல்லாம் நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச வசனம் தான். ஆனாலும் நான் வந்து இது ஏன் செஞ்சேன்னா, நீங்க கண்ணுல பார்க்கணும். இப்போ இதை ஊனு ஊதியாச்சு, தண்ணி அடிச்சாச்சு, ஆனா அது அவ்வளவு ஸ்ட்ராங்கா நின்று கொண்டிருக்கிறது. நம்ம ஒரே ஒரு விஷயத்தை பார்த்துக்கொள்வோம். நமக்கு மனசுக்குள்ள இருக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, கடவுளுடைய வார்த்தை சொல்லுவது போல என் வாழ்க்கை அமைந்திருக்கிறதா? அல்லேலூயா. ஒருவேளை இல்லைன்னா அதை இடிச்சிருங்க. ஏன்னா வெள்ளம் வரும்போது, காற்று வரும்போது அது தானே இடிய போகுது. அதனால நீங்களே இடிச்சிருங்க. அப்புறம் கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அது போல உங்க வாழ்க்கையை கட்டிக்கொள்ளுங்க. அப்ப இது எப்படி இருக்கும்னா அப்படி ஸ்ட்ராங்கா இருக்கும். ஒவ்வொரு நாளும் முட்டிங்கால் போட்டு ஜெபம் பண்ணி இன்னைக்கு நான் என்ன ஆண்டவரே செய்யணும் அதை கேளுங்க, அதை செய்யுங்க. Praise the Lord. கடவுள் ஒரு விஷயத்தை நமக்கு காண்பிச்சிட்டா அதை நம்ம செய்ய ஆரம்பிச்சு அதான் அதை பழகிட்டோம்னா நம்ம லைஃப் எப்படி ஆயிரும்னா உறுதியா ஸ்ட்ராங்கா நிற்க ஆரம்பிச்சிடும். அல்லேலூயா.
போராட்டம் வரும், கஷ்டம் வரும், காத்து வரும், தண்ணி வரும், எதுவுமே அசைக்க முடியாது. ஏன்னா நம்முடைய இன்ஜினியர் யாருன்னா ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து. ஜோரா கரங்களை தட்டி, ஜோரா கரங்களை தட்டி. ஏன்னா இந்த இவர் வெறும் இன்ஜினியர் மட்டும் இல்ல, இவர் தான் நம்ம வீட்டுக்கு பில்லரும் கூட. ஹல்லேலூயா.